கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். ஆத்ம தரிசன ஜெபைக்கத்தின் சார்பிலே வாழ்த்துக்கள். Aanmavin aagaram பகுதிக்காக அன்போடு அழைக்கிறேன். இந்த நாளில் ஒரு சங்கீதத்தை நாம் தியானிக்கலாம். சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதத்தில் எழுபத்தி ரெண்டாம் வசனம் இப்படி சொல்கிறார்: அநேகமாயிரம் பொன் வெள்ளியை பார்க்கிலும் நீர் விளம்பின வேதமே எனக்கு நலம் என்று தாவீது சொன்னார். இப்போ தாவீது வந்து ஆடுகளுக்கு பின்னாலே அலைந்து ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தவர். நமக்கு தெரியும், அவர் பெரிய குடும்பத்தை சார்ந்தவர். ஈசாயின் குடும்பத்திலே அவர் க கடைசி மகனாக பிறந்தவர். ஆகவே அவருடைய வாழ்க்கையில பிரதானமாக அவரை முக்கியப்படுத்துகிற, அவரை முதன்மைப்படுத்துகிற எந்த தன்மையும் இல்லை. ஆடுகளுக்கு பின்னாலே அலைந்தவர். ஒருவேளை சாமுவேல் தீர்க்கதரிசி ஈசாயின் ஈசாய் குடும்பத்தை தேடி வந்து கர்த்தர் சொன்ன வார்த்தையின்படி அங்கே ஒருவனை இஸ்ரவேலுக்கு ராஜாவாக அபிஷேகம் பண்ண வேண்டும் என்று கர்த்தரால் ஏவப்பட்டு கர்த்தரால் சொல்லப்பட்டு அவன் அங்கே வந்தாலும், அங்கே அந்த சாமுவேல் தீர்க்கதரிசியுடைய கண்கள் அந்த ஈசாய் குடும்பத்தில் இருந்த அழகான நல்ல முதிர்ந்த வயதுள்ள அந்த நபர்களை பார்த்துதான் இவன் இஸ்ரவேலிலே கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவனா இருப்பானோ அப்படியெல்லாம் நினைத்தார். ஆனா கர்த்தர் சொன்னார் சாமுவேலை பார்த்து, நீ முகத்தை பார்க்கிறாய், மனுஷன் பார்க்கிற வண்ணமாக நான் பார்க்கிறது இல்லப்பா. நீ முகத்தை பார்க்கிறாய், மனுஷன் முக மனுஷன் முகத்தை தான் பார்ப்பான், நான் இருதயத்தை பார்க்கிறவர். நான் அவனை புறக்கணித்தேன், இவன் அல்ல, இவன் அல்ல, இவன் அல்ல இப்படி சொல்லி கடைசியில கர்த்தர் அங்க ஒருத்தன் வெளியில இருக்கிறான், ஆடு மேய்க்கிற இடத்துல இருக்கிறான், அவனை அழைத்து கொண்டு வரும்படி சொல்லி அவனை அவனுடைய சகோதரர் நடுவிலே கர்த்தர் ராஜாவாய் அபிஷேகம் பண்ணினார். அல்லேலூயா. அப்ப கர்த்தர் சகலத்தை நேர்த்தியாய் செய்கிறவர். இப்ப ஏன் இந்த இப்படி பெரிய ஒரு உயர்வு, ஒரு உன்னதமான அனுபவம் தாவீதுக்கு ஏன் கர்த்தர் வந்து கூப்பிட்டு கொடுத்தார்? ஆண்டவர் அவனை வலுக்கட்டாயம் பண்ணி ஆண்டவர் இஸ்ரவேலுக்கு ஒரு நல்ல ராஜாவா ஏன் தெரிந்து கொண்டார், கொடுத்தார்னா அதற்கு பல காரணம் இருக்கலாம். வேதத்துல பல காரணம். தாவீது தன்னை விட்டு எடுபடாத த கர்த்தர் பங்காக தெரிந்து கொண்டது, என் பலனாய கர்த்தாவேன்னு கர்த்தரை பலனாய் கொண்டு இருக்கிறது, கர்த்தரின் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன் என்று சொல்லுகிறது. இப்படி பல நல்ல குணங்கள் தாவீதுட்டு இருக்கலாம், இருந்து இருக்கிறது. இருந்தாலும் ஒரு பிரதானமான காரியம் என்ன அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா இந்த வசனம் தான். அநேகமாயிரம் பொன் வெள்ளியை பார்க்கிலும் நீர் விளம்பின வேதமே எனக்கு வெளிச்சங்கிறார். அவர் சொல்றாரு, எனக்கு வந்து வேற ஒண்ணுமே வேண்டாம், தங்கம் வேண்டாம், வெள்ளி வேண்டாம், ஒருவேளை ராஜாங்கிற ஸ்தானம் வேண்டாம், இதெல்லாம் காட்டிலும் எனக்கு வேண்டியது கர்த்தருடைய வேதம், கர்த்தருடைய வார்த்தை, அதுல ரொம்ப ஈடுபாடு, அதுல ரொம்ப பிரியமா இருந்தார். கர்த்தருடைய வார்த்தைக்காக பல காலங்கள் பல மணி நேரங்கள் தேவ சமூகத்துல காத்திருந்த ஒரு மனிதன். அந்த வேதத்தில் அப்படியே சந்தோஷப்பட்டு கலிகூர்ந்து அந்த வேதத்துல மனம் மகிழ்ச்சியா இருந்த ஒரு நல்ல ஒரு ஆவிக்குரிய உன்னத அனுபவம் தாவீதுக்குள்ள இருந்தது. அன்பான சகோதர சகோதரிகளே, இன்னைக்கு ஒரு வசனத்தை ஒரு அதிகாரத்தை படிக்கணும் அப்படின்னா நமக்கு சொல்றோம் நேரம் இல்லை. பைபிளெல்லாம் படிக்கிறதுக்கு எனக்கு எங்கெங்க நேரம் நேரம் இருக்கிறது? என் குடும்ப வேலையை பார்க்கிறதற்கு, என்னுடைய அலுவலக வேலையை பார்ப்பதற்கு, என் பிள்ளைகளை பார்ப்பதற்கு, வீட்டு காரியத்தை பார்ப்பதற்கு அதுக்கே எனக்கு நேரம் போதலை. அப்படி இருக்கும்போது பைபிளை படிங்க, ஜெபம் பண்ணுங்க, சர்ச்சுக்கு வாங்க, மனம் திரும்புங்க, ரட்சிக்கப்படுங்க, இப்படியெல்லாம் உள்ள காரியத்தெல்லாம் கேட்பதற்கு எனக்கு வந்து சமயம் பத்தலை, நேரம் காணலைன்னு சொல்லுகிற இப்படி தவறான சாக்கு போக்கு சொல்லுகிற கிறிஸ்தவர்கள் இன்றைக்கு அதிகமாய் பெருகிவிட்டார்கள். ஆனா தாவீதுட்ட நல்லா படிச்சுக்கங்க. அவர் சொல்றார், அநேகமாயிரம் அநேகமாயிரம் பொன்வெள்ளியை பார்க்கிலும் நீர் விளம்பின வேதம் எனக்கு, அவர் சொல்றார் நலன் சொல். ஒரு அருமையான தம்பதிக்கு ஐம்பதாவது ஆண்டு திருமண பொன் விழா. அந்த பொன் விழாவுக்கு வெளி நண்பர்கள் வந்திருக்கிறாங்க, பிள்ளைகள் வந்திருக்கிறாங்க. அப்போ அந்த தாயார், அந்த பொன் விழாவிலே அந்த தாயார் அவங்களுக்கு சரியா கண் பார்வை சரியா வந்து தெரியலை, பைபிள் படிக்க முடியலை. அப்போ அந்த பிள்ளைகளிடத்துல அவங்க கேட்டாங்க, எனக்கு ஒரு பெரிய எழுத்துள்ள பைபிள் வாங்கித்தாப்பா, எனக்கு பைபிள் படிக்கணும்னு ஆசையா இருக்கு, எனக்கு என்னுடைய ஐம்பதாவது திருமண நாளை முன்னிட்டு ஒரு நல்ல பெரிய பைபிளை வாங்கித்தாங்கன்னு கேட்டாங்க. யாருக்கு அந்த பைபிள் வாங்கி கொடுப்பது ஒரு பெரிய சிறப்பா தெரியல. மோதிரத்தை போட்டாங்க, செயினை போட்டாங்க, தங்க வாட்சை போட்டாங்களே தவிர யாருக்கு வந்து அம்மா கேட்டாங்களே, அம்மா விரும்பி கேட்டாங்களே இந்த பெரிய வேதாகமம், பெரிய எழுத்துள்ள வேதாகமம், அதை கொடுத்தா சந்தோஷப்படுவாங்களே, யார் அதை குறித்து அக்கறைப்படலை, வாங்கி கொடுக்கல. அந்த தாயுடைய முகத்துல சோகம் காணப்படுச்சு, மகிழ்ச்சி காணப்படலை, சந்தோஷம் காணப்படலை. கேட்டாங்க, அம்மா உங்களுடைய ஐம்பதாவது திருமண நாள், உங்க பிள்ளையெல்லாம் உங்க மேல அன்பு வச்சிருக்கிறாங்க, உங்க பிள்ளையெல்லாம் உங்களுக்கு பல பரிசுகளை பல வெகுமதிகளை கொடுத்திருக்கிறாங்க, ஆனா அவங்க முகத்திலே ஏதோ ஒரு துக்கம் காணப்படுகிறது. அவங்க சொன்னாங்க, நான் விரும்பின பரிசு எனக்கு கிடைக்கவில்லை, நான் விரும்பினதை அவர்கள் எனக்கு தரவில்லை. அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவும் கூட அவர் விரும்புகிற காரியத்தை நாம கொடுக்கணும்னு எதிர்பார்க்கிறாரு. தாவீதுக்கு விருப்பமானது கர்த்தர் அருளிய வேதம், வெள்ளியும் பொன்னையும் பார்க்கிலும் அந்த வேதத்தை முக்கியப்படுத்தினாரு. வேதத்துல மனமகிழ்ச்சியா இருந்தாரு. கர்த்தர் அவரை, தாவீதை தன் இருதயத்துக்கு ஏற்றவனாய் தெரிந்து கொண்டு ஆடுகளுக்கு பின்னாலே அலைந்து கொண்டிருந்த தாவீதை அரசனாக மாற்றி ஆசீர்வதித்தார். நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய காரியங்கள் எது மேலாக இருக்கிறது? உலகம் பெருசா பெருசா தெரியுதா? குடும்பத்தின் உறவுகள், பிள்ளைகள் பாசங்கள், உலகத்தினுடைய ஆடம்பரங்கள், செல்வாக்குகள், ஆஸ்திகள், சொத்துகள் அல்லது ஊழியங்கள் மேலா தெரியுதா? ஆண்டவர் சொல்றாரு, எதை மேலாக வைத்திருக்கிறோம்? தாவீது தேவனுடைய வார்த்தையை மேலாக வைத்திருந்தார். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். ஜெபிப்போமா? நல்ல பிதாவே, என்னோடு எங்களோடு இந்த வார்த்தையின் மூலமாய் பேசினதற்காய் சோத்திரம். அநேகம் ஆயிரம் வெள்ளி பொன்னை பார்க்கிலும் கர்த்தர் அருளின் வேதமே எனக்கு மேல் நலமானது என்று சொன்னார். எங்க வாழ்க்கையில நாங்கள் வேதத்தை மறந்து விடாதபடி அதை இரவும் பகலும் ஆண்டவரை தியானமாயிருக்க கை கொள்ள கர்த்தாவே உமக்கு சோத்திரம். பாக்கியம் பெற்றவர்களாய் என்னை எங்களை மாற்றும். உம்முடைய வார்த்தை எங்களுக்குள் இருக்கும் பொழுது நாங்கள் கேட்டுக்கொள்கிறதெல்லாம் கொடுப்பேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறீர். அப்படியே செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.